ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எனக்கு நான் ஒரு makeup artist. இன்றைக்கி வந்து எனக்கு எப்படி ஒரு ஃப்ராட் அலர்ட் நடந்தது சோசியல் மீடியா மூலமாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி எனக்கு ஒரு மத்தியானமாக வந்து ஒரு கால் வந்துச்சு. அந்த காலில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு makeup artist, எனக்கு வந்து ஒரு மேக்கப் வந்திருக்கு, ஆனால் வந்து என்னால் போக முடியல, நீங்கள் போய் அட்டன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு யார் என்னென்னு தெரியல, நீங்கள் யார்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ரைடல் ஃப்ராட் அலர்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு மேக்கப்பில் வந்து ஒரு ஃப்ராட் அலர்ட் மாதிரி வந்தது. சோசியல் மீடியாவிலேருந்து தான் என் நம்பர் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மத்தியானமாக எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில், இது மாதிரி நான் ஒரு makeup artist, இது மாதிரி வந்து எனக்கு ஒரு மேக்கப் வந்திருக்கு, ஆனால் வந்து டெத் ஆயிடுச்சு, அதனால் நான் போக முடியாது, நீங்கள் போய் பண்ணி கொடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், ஏங்க மேம் நீங்கள் யார், நீங்கள் உங்கள் லொக்கேஷன் என்ன எல்லாம் கேட்டால் எல்லா டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணாங்க. அப்புறம் நான் கூகுளில் போட்டு பார்த்ததுக்கு வந்தது. சரி ஓகே இவங்க தான் நாட்டிருக்கு அப்படின்னு நானே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நம்பர் கூட உள்ள போய் செக் பண்ணாமல் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே மேம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கேட்டுட்டு அவங்க டீட்டெயில்ஸை விசாரிச்சுட்டு நான் வந்து இது கேட்க மறந்துட்டேன். எப்படி என் டீட்டெயில்ஸ் எடுத்தீங்க, யார் கொடுத்தாங்க, இதை கேட்க மறந்துட்டேன், என் மேலே தப்பு தான். அப்புறம் அவங்க சொன்னாங்க, உடனே கிளைண்ட் நம்பர் நான் கொடுத்துறேன், நீங்கள் பேசிக்கோங்க, எனக்கு அமௌண்ட்டில் எதுவுமே வேண்டாம், நீங்களே அமௌண்ட்டில் வச்சுக்கோங்க, நான் அவங்கள்ட்ட இவ்வளோ அமௌண்ட் பேசியிருக்கேன் அப்படின்னாங்க. இப்போ நான் சொன்னேன், இல்லை நீங்கள் தான் அமௌண்ட் பிடிச்சி தரீங்க, ஒரு நீங்கள் எப்படி கமிஷன் கூட வேணாம், எதுவுமே வேணாம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு அமௌண்ட் பண்ணிக்கலாங்க உங்களுக்கு அப்படின்னா, இல்லை இல்லை வேணாமா, நீங்களே ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் தப்பு, நீங்கள் வேலை செய்றீங்க அப்படின்னா, சரி ஓகே அப்படின்ட்டு நான் சரி நம்ம எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு எதாவது பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இவங்க அப்புறம் வந்து நம்பர் கொடுத்தாங்க. நான் அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு பேசுனதுக்கு இந்த மாதிரி கிறிஸ்டின் வெட்டிங் சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. நான் கொடுத்தேன், ஆமாம் கிறிஸ்டின் தான், இந்த மாதிரி இந்த சர்ச்சு திருப்பூரில் நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துருங்க, மத்தியானம் 2:30 மணிக்கு, அப்புறம் ஈவினிங் வந்து 6:30 மணிக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரிசப்ஷன்னாங்க 19ஆம் தேதி வியாழக்கிழமை. நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ சொன்னதுக்கு இவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஜுவல்லர் செட்டில் எனக்கு அனுப்புங்க, ஜுவல்லோட சேர்த்து தான் அவங்க பேசியிருக்காங்க. மூச்சு வாங்குது எனக்கு பேசுகிறப்ப கூட. ஜுவல் செட்லாம் அனுப்பியிருக்காங்க, நீங்கள் வந்து அவங்க ஜுவல்லோட தான் பேசியிருக்காங்க, அதனால் வந்து நீங்களும் வந்து எனக்கு ஜுவல்லெல்லாம் அனுப்பிடுங்க மேம், நான் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஏன்னா 2 மணிக்கு மெகந்தி போட வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஓகேங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்டா பேஜில் இருந்து அவங்களுக்கு வந்து நகை செட்டு அனுப்புனதுக்கு ஒன்று பார்த்து ஓகே பண்ணிட்டாங்க. இன்னொரு நகை செட்டு மட்டும் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க நைட் ரிசப்ஷனுக்கு. ஏன்னு கேட்டதுக்கு, அந்த பியூட்டி பார்லர்லேருந்து அனுப்பின நகை செட்டு அதே சேம் தான் எனக்கு வேணும்னாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச பேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு அது மாதிரி நகை செட்டே இல்லை. நான் அப்புறம் அந்த லேடிட்டே ஃபோன் பண்ணி இது மாதிரி நீங்கள் அனுப்புனது எதாவது வேணுமான்னு சொன்னதுக்கு, சரி ஓகே நான் வந்து சென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு நீங்கள் கேட்டு பாருங்கள், நான் ரேட் சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு அந்த ரேட் சென்ட் பண்ணதுக்கு இதுதான் ஓகே, எனக்கு இதான் வேணும்னாங்க. எவ்வளோன்னு கேட்டதுக்கு 4 ரூபா சொன்னாங்க. நான் 4 ரூபா சொல்லிட்டேன். நான் ஓகே இதே கன்ஃபார்ம் பண்ணிடுங்க நாங்கள். அப்புறம் சரி நீங்கள் அமௌண்ட் பண்ணி விட்ருங்க, நான் ஜுவல்லுக்கு அவங்களுக்கு பணம் கட்டணுக்கு. நான் கையில் பணம் இல்லை, இல்லை இல்லை அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, நான் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாங்க பேங்க் அது இது. சரி எத்தனை மணிக்கு பண்ணுவீங்க கேட்டதுக்கு 3 மணிக்கு இல்லை 5 மணிக்கு பண்ணி விட்றேன்னாங்க. நான் இனிமேல் ஈரோடு போகணும் திருச்சி போகணும் அப்படின்னு மறுபடியும் மாற்றி, ஃபஸ்ட்டு மெகதினாங்க, ஈரோடு போகணும் திருச்சி போகணும்னு சொன்னாங்க. இது என்னடா இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்ட்டு அப்புறம் நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து நீங்கள் 3 மணிக்குள்ளே பணம் கட்டி விடுங்க, கட்டலினா வந்து நகை செட்டு வந்து இருக்காது, போயிடும், அவங்க கொரியர் பண்ணிவிட மாட்டாங்க, ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு அப்படின்னாங்க. நான் வந்து என்ன சொன்னேன், அப்படிங்களா சரி நான் கேட்குறேன், நம்ம எதுக்கு நம்ம அமௌண்ட் போகணுன்னு எனக்கு ஒரு யோசனை. அப்புறம் வந்து இவங்க வந்து நான் அமௌண்ட் ஜுவல்லுக்கு மட்டும் நீங்கள் பண்ணிவிடுங்கன்னு மறுபடியும் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு, நீங்கள் ஒட்டுக்கா சொல்லிடுங்க, உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு ட்ராவல் சார்ஜ் எல்லாம் சேர்த்து எனக்கு ஒரு அமௌண்ட்டாக பண்ணிட்டீங்கன்னா நான் ஒட்டுக்கா டெபாசிட் பண்ணிடுவேன் என்கிட்ட. அப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை எங்கள் சித்தி அவினாசி தான், நான் அவங்கள வந்து கொடுக்க சொல்கிறேன் கையில் அப்படின்னாங்க. அப்படியா சரி ஓகே, அப்படி கூட ஓகே தான், நீங்களே அமௌண்ட் சென்ட் பண்ணிடுங்க உங்களுக்கு நகை செட்டுக்கு, நான் உங்களுக்கு அமௌண்ட் கொண்டாந்து தரேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் இவங்க பேசுனதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் உங்கள் நானாக என் அக்கௌண்ட்லேருந்து நானே பண்ணி விட்ருவேன், எனக்கு கார் லோனுக்கு கட்டிட்டேன் நான் என் ஹஸ்பண்டு, நீங்கள் அமௌண்ட் தரீங்களா இல்லையா, இல்லைன்னா நீங்கள் வேறு பக்கம் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஐயோ இது ப்ரைடல் இதை பார்த்து வச்சுருக்காங்க, இதை எப்படி விடுறது அப்படின்ட்டு அது மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நான் அமௌண்ட் பண்ணி விட்றேங்க மேம், ஒரு 5 மணிக்கு பண்ணி விட்டுறேன், அவங்க அமௌண்ட் போட்டோன்னா பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நான் 5 மணிக்கு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, நீங்கள் 3 மணிக்கு பண்ணால் நகை செட்டு இல்லைன்னா கிடைக்காது, நீங்கள் வேறு பக்கம் பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்து சரி ஓகே மேம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு போயிட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட். அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு மேம் பேசாமல் அவங்களே சொன்னாங்க, இல்லை நீங்கள் நேரில் போய் வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. நாங்கள் சரி நேரில் போய் வாங்கிக்கிறேன், எனக்கு சொல்லுங்கள், என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க, அவங்கள அனுப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். சரி ஓகே அட்ரஸ் சென்ட் பண்ண சொன்னதுக்கு சின்ன சேலம் அம்மா, அங்கேருந்து 9 கிலோமீட்டராம்மா, சின்ன சேலத்துலேருந்து ஓமலூராம்மா, அங்கேருந்து 9 கிலோமீட்டராம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னடா அட்ரஸ்ஸு இப்படி சொல்கிறாங்க, கடன் லொக்கேஷன் அனுப்புங்க மேம்க்கு, லொக்கேஷன்லாம் இல்லை, இதான் அட்ரஸ்ஸு, நீங்கள் போய் நேரில் வாங்கிக்கோங்க, 12 மணிக்கெலாம் போய்க்கோங்க மத்தியானம், நாளைக்கு மத்தியானம் 12 மணிக்கெலாம், இல்லைன்னா கடை பூட்டிடுவாங்க அப்படின்னாங்க. என்ன கடைன்னு கடை பேர் சொன்னாங்க, அந்த மாதிரி கடையே இல்லை கூகுளில். அப்புறம் நான் வந்து இவங்கள்ட்ட பேசுனதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, மேம் எனக்கு கண்டிப்பாக அந்த ஜுவல்லு வேணும், நீங்கள் புக் பண்ணி வச்சுருங்க, நான் 7 மணிக்கு வந்துடுறேன், திருச்சி போகிறேங்கிறாங்க. அடுத்தது திருச்சி போயிட்டு 7 மணிக்கு வந்துடுறேன், நீங்கள் நான் உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க. நான் ஃபஸ்ட்டு என் அனுப்புனேன், ஃபஸ்ட்டு என் லொக்கேஷன் அனுப்பினேன். அப்புறம் வந்து எனக்கு டவுட் ஆகி நான் வேறு லொக்கேஷன், திருப்பூர்லேயே வேறு லொக்கேஷன் மாற்றி அனுப்பிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு டவுட் ஆகி போச்சு, சரி இது என்னடா இப்படி சொல்கிறான்ட்டு 7 மணிக்கு வரேன்னாங்க. நான் 6 மணிலேருந்து ஃபோன் அடிக்கிறேன் அடிக்கிறேன், ஒரு ஃபோன் கூட எடுக்கல. இந்த பொண்ணு இதில் வேறு என்ன மேக்கப்பு, என்ன ஹேர் ஸ்டைலு, எப்படி ப்ரைடல் ஒருத்தவங்க பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுது அந்த பொண்ணு. இந்த லேடி வந்து எப்படி ஒரு ப்ரொஃபஷனலாக அக்கௌண்ட், நான்லாம் எவ்வளோ வருஷமாக பண்ணுறேன் தெரியுங்களா, 6 இயர்ஸாக பண்ணுறேன், என் மேலே நம்பிக்கை இல்லையா, ஏன் பயந்துக்கிறீங்களா அப்படி இப்படின்னு மெசேஜ் வேறு அந்த 4 ரூபா வாங்குறதுக்கு. நல்ல வேளை நான் பண்ணலான்னு போனேன். கரெக்டாக என் ஹஸ்பண்ட் அடித்து நீ பண்ணாத, அட்ரஸ் வந்து ஃப்ராடாக இருக்குது அப்படின்னாரு. ஃப்ராட்னா அது சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து விட்டுட்டேன். அப்புறம் அந்த லேடி வந்து ரீப்ளேவே பண்ணவே இல்லை. இப்போ நான் வந்து 6 மணிலேருந்து பண்ணி பண்ணி எடுக்கவே இல்லை. அதனால எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. டவுட் வந்து நான் கூகுளில் போய் சரி அந்த நம்பரை ஃபோன் பண்ணலாம், அது வேறு நம்பராக இருக்குது அப்படின்ட்டு ஃபோன் பண்ணால், நீங்கள் யாருங்க? நான் அது மாதிரி கீதா பேசுகிறேங்க, GMAKEOVERZ, நீங்கள் நான் காலைல ஒரு இது கொடுத்தீங்களா எனக்கு. நானும் அப்படி கொடுக்கவே இல்லை, நான் பெங்களூரில் இருக்கிற 2 நாள் லீவு தான், பெங்களூரில் இருக்கிறேன் 2 நாள். அப்படியா, அப்போ இது மாதிரி உங்கள் பேர் சொல்லி சொன்னாங்கன்னா நான் சத்தியமாக இல்லை அப்படின்னாங்க. ஐயோ இது என்னடா வம்பாக இருக்குது, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லேடிக்கு அவ்வளோ மெசேஜ் பண்ணுறேன், ஒரு ரீப்ளே இல்லை. லாஸ்ட்டாக வந்து ஃப்ராடு, நீ ஏன் ஃப்ராடு பண்ணுற, எதுக்கு இப்படி ஃப்ராடு பண்ணி இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் யூடியூப்பில் போட போகிறேன் அவங்க நம்பரை போட்டுருந்ததுக்கு. என் வீட்டுக்கு அதுக்கப்புறம் தான் மெசேஜ் பண்ணுறாங்க. என் வீட்டுக்கார் வந்து அட்வொகேட்டு, நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நீ எப்படி என்னை ஃப்ராடுன்னு சொல்லலாம், நீ நான் என்ன பண்ணுவேன்னு பாரு, உன் ப்ரொஃபைல் அனுப்பு, என் ப்ரொஃபைல் அனுப்புகிறேன், யார் ப்ரொஃபைல் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க தவிர, சரி உங்கள் ப்ரொஃபைல் அனுப்புங்க மேம் பார்க்குறேன்னா அனுப்பவே மாட்டேங்குது லேடி. ஃப்ராடுன்னு சொன்னதில் அவ்வளோ கோவம் வந்துருச்சாம்மா. ஒரு ப்ரொஃபைல் அனுப்ப மாட்டேங்குது, ஒரு நம்பர் அனுப்ப மாட்டேங்குது, அந்த புள்ள ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்குது. இதில் அந்த சர்ச்சில் ஃபோன் பண்ணி கேட்டால் அது மாதிரி ஈவெண்ட்டே இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி இது ஓகே, இது வந்து நம்ம ஏமாந்துட்டோம். ஒரு நாள் மத்தியானத்துலேருந்து நைட் ஒரு 8 மணி வரையும், 12 மணிலேருந்து 8 மணி வரையும் வேஸ்ட்டு டைம். எனக்கு டைம் போச்சு. எப்படியும் அந்த முருகன் காப்பாற்றிட்டான். ஒரு பெரிய குழியில் உழவு போய் காசு ஏமாற போய் காப்பாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது மாதிரி வந்து அவங்க அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு கேட்டாங்க, ஏதோ பேருக்கு எது சொன்னாங்களா அப்படின்னு அந்த ஒரிஜினல் பியூட்டி பார்லர்லேருந்து கூப்பிட்டு கேட்டாங்க. சொன்னாங்க இது மாதிரி சொன்னாங்க. ஓ அவங்களா, அவங்க என் வீட்டு பின்னாடி தான் இருக்கிறாங்க, அவங்க ஃப்ராடு, அவங்க என் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நான் சொல்லிட்டேன், நீங்களாவது அவங்களாவது என்னமோ பண்ணிக்கோங்க, நம்மளை உள்ள தள்ளாதீங்க, நீங்கள் இல்லை உங்கள்கிட்ட பணம் எதாவது கறக்கப்பாங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நான் பணம் கொடுக்கல, நான் தப்பிச்சிட்டேன் எப்படி அதுலேருந்து, நீங்கள் என் நம்பர் வேணால் அனுப்புகிறேனுங்க, நான் பேசிக்கிறேங்க. நான் எதுவுமே அனுப்பவே இல்லை. 3 நம்பர் பிளாக் பண்ணி விட்டுட்டேன். நம்ம எதுக்கு இதில் போய் இது பண்ணணும், நம்மளுக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இது மேலே போய் பேசி என்ன பண்ணுற சொல்லிட்டு இவங்க வந்து இது அந்த அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரிஜினல் பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க, இன்ஸ்டாலேருந்து அவங்க நம்பர் எடுத்திருப்பாங்க, கூகுள்லேருந்து எடுத்துனா கூகுளில் என் நம்பர்னா இன்ஸ்டாலேருந்து எடுத்துருப்பான், இதுலேயே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படியோ ஃப்ராடு பண்ணிட்டாங்க, நாலு வேளை நம்ம பணத்தில் ஏமாறல, அவ்வளோதான், இது நம்மளுக்கு ஒரு வந்து ஒரு அனுபவம் மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். இது மாதிரி ஏதோ ஃப்ராடில் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. இன்விடேஷன் அனுப்புங்கன்னு அந்த பொண்ணு அத்தனை டைம் சொன்னானா அந்த பொண்ணு அனுப்பவே இல்லை. இப்போ தான் தெரியுது ஏன் அனுப்பலன்ட்டு. எப்படியோ நான் கொஞ்சம் ஒரு 3500 போட்டு ஜிபேல போய் எப்பயே கொடுத்ததுன்னா அவ்வளோதான், நான் சுத்தமாக பிடிச்சிருக்க முடியாது. நான் இனிமேல் வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பட்டிருக்கேன். இதில் வேறு யாரும் வந்து இது மாதிரி தினுசு தினுசாக யார் ஃப்ராடு பண்ணுறா மாட்டியிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த டைம் வந்து நம்மளும் வந்து ஓகே இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். இன்விடேஷன் இல்லாமல் தயவு செஞ்சு நம்பவே கூடாது யாரையுமே. மேக்ஸிமம் அதிகபட்சம் வந்து நம்ம சரௌண்டிங்லேருந்து வர்றது ஓகே தான், ரொம்ப லாங்லேருந்து வர்றதில் தயவு செஞ்சு நம்பி போகிறதுல ரிஸ்க்கு தான். ஆனால் நம்ம அட்வான்ஸ் வாங்கினா தான் கன்ஃபார்ம். அது இல்லாமல் பணம் வரும் நம்ம கையில், அது மீதி பணம் வாங்கிட்டு இருக்கக்குள்ள உசுறு போயிடும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, மொத்தத்தில் யாரையும் நம்பவே நம்பாதீங்க. உங்களோட சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நம்மளுக்கு அமௌண்ட் கூட பிரச்சனை இல்லை, எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலாம். நம்மளோட சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதை நம்ம காசுக்கு ஆசைப்பட்டு ஓவராக பேராசைப்பட்டுனா தயவு செஞ்சு இந்த மாதிரி தான் நடக்கும். நானும் ஒரு 5 நிமிஷம் வந்து பணம் வருது பரவாயில்ல, ஒரு ஆர்டர் வருது, நம்ம 3000 போட்டுடலாம், நம்மளுக்கு 10 ரூபா கிடைக்கும் அது கிடைக்கும்னு நினச்சிருந்தேன்னா தயவு செஞ்சு நேரம் 3500 ரூபா 4 ரூபா ஓகையாக தான் அன்றைக்கி. இதை தப்பிச்சிட்டேன் நான் அதுலேருந்து. அவ்வளோதான். வேறு யாரோ வந்து இது மாதிரி மாட்டியிருந்தீங்க பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.